அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். சசிகலா ஓபிஎஸ்ஐ கட்சிக்குள்ளும் ttv தினகரனை கூட்டணிக்குள்ளும் கொண்டு வர வேண்டும். நயினார் நாகேந்திரன் அமித்ஷாவோடு பேச்சுவார்த்தை. அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகிவிட்டது. அதிமுக பாஜக கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி நாற்பதுக்கும் அதிகமான தொகுதிகளை கேட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி தான் மட்டும் போட்டியிட நாற்பது தொகுதிகளையும் தன்னை நம்பி கூட்டணிக்கு வரக்கூடிய கட்சிகளுக்கு இருபது தொகுதிகளையும் கேட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அதிமுகவோ நூற்றி ஐம்பதிலிருந்து நூற்றி அறுபத்தி ஐந்து இடங்களிலாவது போட்டியிட்டால் மட்டுமே பெரும்பான்மையோடு வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்தில் அமர முடியும் என கருதுகிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தரப்பு சென்ற முறை நூற்றி எழுபத்தி ஒன்பது தொகுதிகளில் போட்டியிட்டோம், இந்த முறை நூற்றி எண்பது தொகுதிகளிலாவது போட்டியிட்டால் மட்டுமே நமக்கு நல்லது என கருதுகிறாராம். ஆனால் அதிமுக கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி, அமமுக, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, புரட்சி பாரதம் கட்சி, புதிய தமிழகம் கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக கட்சி, புதிய நீதி கட்சி, ஐஜேகே போன்ற பல கட்சிகள் இடம்பெற்றுள்ளது. இவற்றிற்கு அனைத்திற்கும் சில தொகுதிகளை விட்டுக் கொடுத்தால் கூட அதிமுகவால் அவ்வளவு தொகுதிகளில் போட்டியிட முடியாது. மேலும் பாட்டாளி மக்கள் கட்சி தேமுதிகவை கூட்டணிக்குள் கொண்டு வர அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணிக்குள் வந்தால் இருபத்தைந்துக்கும் அதிகமான தொகுதிகளை எதிர்பார்ப்பார்கள். தேமுதிக பத்துக்கும் அதிகமான தொகுதிகளை எதிர்பார்த்து காத்திருக்கிறது. ஆனால் அதிமுகவோ நான்கிலிருந்து ஒன்பது தொகுதிகள் வரை வந்துவிட்டதாக கூறப்படுகிறது. இப்படி கூட்டணி கட்சிகள் அதிகமாக இருப்பதனால் அதிமுகவிற்கு தொகுதிகளினுடைய எண்ணிக்கை குறையும், இதனால் வெற்றியில் பாதிப்பு ஏற்படும் என எடப்பாடி பழனிசாமி கருதுவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவரான திரு நயினார் நாகேந்திரன் அவர்களோ அதிமுக இன்னும் வலிமை பெறவில்லை, கொங்கு மண்டலம் வட தமிழகத்தில் அதிமுகவின் வலிமைக்கு எந்தவிதமான பிரச்சனையும் இல்லை, கொங்கு மண்டலத்தில் பாரதிய ஜனதா கட்சியும் வலிமையாக உள்ளது, இதேபோன்று திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி பகுதிகளிலும் பாரதிய ஜனதா கட்சி வலிமையாக உள்ளது, இந்த பகுதிகளில் அதிமுக கூட்டணிக்கு பிரச்சனை ஏற்படாது. ஆனால் டெல்டா, மதுரை அதன் சுற்று வட்டார பகுதிகளில் அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்றால் OPS, சசிகலா, ttv தினகரன் போன்றவர்களது ஆதரவு அவசியமானது. ttv தினகரன் ஏற்கனவே நமது கூட்டணிக்குள் வர தயாராகிவிட்டார், அவரை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் சசிகலா ஓபிஎஸ்ஸின் நிலை என்ன என்று இதுவரையிலும் எடப்பாடி பழனிசாமி ஒரு தெளிவான முடிவை அறிவிக்காமல் இருந்து வருகிறார். சசிகலா ஓபிஎஸ்ஐ அதிமுகவிற்குள் இணைக்கவே மாட்டேன் என பிடிவாதமாக இருந்து வருகிறார். இதனால் வெற்றிக்கு பாதிப்பு ஏற்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் ttv தினகரனை கூட்டணிக்குள் கொண்டு வர மாட்டேன் என தொடர்ந்து பிடிவாதமாக இருந்தார் எடப்பாடி பழனிசாமி. என்ன நேர்ந்தது? வெற்றியை நாம் இழந்தோம். இருபத்தி ரெண்டு தொகுதிகளுக்கு மேல் மூவாயிரத்திற்கும் குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றியை இழந்தோம். அதிமுக கூட்டணிக்கும் திமுக கூட்டணிக்கும் மூன்று சதவீத வாக்கு வித்தியாசம்தான் என்றாலும் கூட ஆட்சி அமைத்தது என்னவோ திமுக தான். அதுபோன்ற நிலை மீண்டும் ஏற்பட்டுவிடக்கூடாது. ஓபிஎஸ்ஐயும் சசிகலாவையும் கட்சிக்குள் கொண்டு வந்தே ஆக வேண்டும். தென் தமிழகம் மற்றும் டெல்டா பகுதிகளில் இவர்கள் இல்லாமல் நம்மால் வெற்றி பெற முடியாது. அதிமுகவிற்கு வட தமிழகம், கொங்கு மண்டலத்தில் ஆதரவு உள்ளது. பாரதிய ஜனதா கட்சிக்கு தென்கோடி தமிழகம் மற்றும் கொங்கு மண்டலத்தில் ஆதரவு உள்ளது. இதை மட்டும் வைத்துக்கொண்டு நாம் வெற்றி பெற்றுவிட முடியாது. பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு பக்கம் திமுகவோடும் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. பாட்டாளி மக்கள் கட்சியை நாம் நம்ப முடியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் OPS சசிகலாவை கட்சிக்குள் கொண்டு வந்தே ஆக வேண்டும். இதில் எடப்பாடி பழனிசாமி எவ்வளவு உறுதியோடு எதிர்த்தாலும் கூட அவற்றை புறந்தள்ளிவிட்டு அவர்களை கட்சிக்குள் கொண்டு வரும் பணியை நாம் தொடர்ந்து மேற்கொள்ள வேண்டும். அதற்காக என்ன செய்தாவது நாம் இதை செய்தே ஆக வேண்டும் என நயினார் நாகேந்திரன் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவோடு பேசியதாக சொல்லப்படுகிறது. மேலும் வானதி சீனிவாசன், செங்கோட்டையன் போன்றவர்களும் இதே கருத்தை ஆதரித்து வருவதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் அதிமுகவினுடைய சின்னம் மற்றும் கட்சி தொடர்பான விசாரணையை தேர்தல் ஆணையம் முன்னெடுத்துள்ளது. நன்றி.